எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில பல அனுபவங்கள் இருக்கிறது. சில அனுபவங்கள் உன்னத அனுபவங்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட உன்னத அனுபவங்கள் எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் சில தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் அந்த அனுபவத்தை கொடுக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட அனுபவங்களை தருவார் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். பாருங்கள், சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, என்னோட பேசின தூதன் திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல என்னை எழுப்பி. கவனிச்சு பாருங்க, சகரியாங்கிற தீர்க்கதரிசி சொல்றான், என்னோடு ஒரு தேவதூதன் வந்து பேசினார். பேசின தேவதூதன் புறப்பட்டு சென்று விட்டார். புறப்பட்டு சென்றவர் மறுபடி திரும்ப வந்து என்னை எழுப்புகிறார். எப்படி எழுப்புகிறார் என்றால், தூங்குகிறவனை தட்டி எழுப்புவோம் தெரியுமா? எம்மா எலும்புமா, எம்மா எலும்புமா அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்புவோம் பார்த்தீங்களா? அப்படி தூங்குகிறவனை எழுப்புகிறது போல தேவதூதன் என்னை எழுப்பினார் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அறிந்து கொண்ட காரியம், சகரியா தூங்கல, அவர் விழித்து தான் இருக்கிறார். அப்போ விழித்திருக்கிற ஒருவனை தூங்குகிறவனை எழுப்புகிறது போல ஏன் எழுப்ப வேண்டும்? சில நேரம் என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சிருக்கேன், நீங்களும் அதை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு 2-3 பேர் இருப்பாங்க, நம்ம அவங்க மத்தியில் உட்காந்து பேசிட்டு இருப்போம். திடீர்னு நம்மையும் அறியாமல் அப்படியே எதையோ பார்த்து எதையோ யோசித்து நம்மளை சுற்றி 4 பேர் இருக்காங்கிறத மறந்து ஏதோ ஒரு நினைவுக்குள்ளே போயிடுவோம். பார்த்துருக்கீங்களா? அப்படி போனோடனே, ஏ என்ன டேய், ஏ ஒன்னத்தான் எலும்பு, பக்கத்தில் இருக்கவங்க அப்படி திடீர்னு பாருங்க கனவுக்குள்ளே போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிதான் சகரியா விழித்திருந்தாலும் செயல்பட முடியாத நிலையில் இருக்கிறார், உணர்வடைய முடியாத நிலையில இருக்கிறார். ஏதோ ஒரு காரியம் அவர் மனதை பாதித்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியம் அவரை சோர்ந்து போக பண்ணியிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியம் அவரை செயலற்றவராக மாற்றி தன்னையே நொந்து கொள்ளும்படியான ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கலாம். எல்லாம் முடிந்துட்டுங்கிற மாதிரி மனசு உடைந்து போன நிலையில் கூட இருந்திருக்கலாம். பட் அப்படி சோர்ந்து போன நிலையில் செயலற்ற நிலையில் இருக்கிற அந்த சகரியாவை தான் தூங்குகிறவனை எழுப்புகிறது போல, எலும்புமா, எலும்பு தம்பி, எலும்பு ராஜா, பார்த்தீங்களா, கெஞ்சி பாசத்தோடு எழுப்புவோம் தெரியுமா? அதே போல தேவதூதன் வந்து திரும்ப எழுப்பினான் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஜெபம் பண்றீங்க தெரியுமா, உங்களுக்கு இந்த அனுபவம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆனா பல தேவ பிள்ளைகள் காலையிலேயே எழும்பி தேவ சமூகத்தில் உட்கார்ந்து காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். நல்லா பாடுவாங்க, நல்லா ஒர்ஷிப் பண்ணுவாங்க, நல்லா பாவரிக்கை பண்ணுவாங்க, நல்லா சங்கீதத்தை தியானிப்பாங்க. அதுக்கு பிறகு உட்கார்ந்து தனக்கு, குடும்பத்துக்கு, எதிர்காலத்துக்குன்னு ஜெபம் பண்ணுவாங்க, சபைக்காக, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு மணி நேரம், அரை மணி நேரமாவது குறைஞ்சது ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் கொடுப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரம் ஜெபிக்கிற நமக்கு வருகிற உபத்திரவம் தாங்க முடியாது. அன்னைக்கு ஒரு தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கேன், அவன் சொல்றான், அண்ணே ஆண்டவர் எனக்கு நல்ல கிருபை கொடுத்திருக்காருண்ணே. சில நேரம் என் கூட கூட ஆண்டவர் பேசுறார், ஆனா என்னால தேவனுக்குள்ள பலப்பட முடியல. சில நேரம் நானே சில மதியினங்களை செஞ்சு கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்கிறேன். எனக்கு நல்லா தெரியுது இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம்னு. ஆனா நான் அந்த தப்பை செய்யறேனே, என்னால அந்த தப்பை வெறுக்க முடியல, என்னால அந்த தப்பை செய்யாம இருக்க முடியலன்னு சொல்றான். பாருங்க, செயலற்ற நிலை, தேவனுக்காக பரிசுத்தமா வாழ முடியாத நிலை. அன்னைக்கு ஒரு தங்கச்சிட்ட பேசிட்டு இருந்தேன். அவ சொல்றா, அண்ணே எனக்கு நல்ல ஒரு கணவர் கிடைச்சிருக்காரு, என்னை நேசிக்கிறார், என்னை விசாரிக்கிறார், அப்படி டேக் கேர் பண்றாருனே. ஆனா நான் சில நேரம் தேவையில்லாம என் கணவர்கிட்ட சண்டை போடுறேன். எனக்கு தெரியுது நீ தேவையில்லாம உன் புருஷன்ட்டு பேசுறான்னு தெரியுது, அவர்கிட்ட மூஞ்ச மூஞ்ச காட்டுறேன், எரிஞ்சு எரிஞ்சு உள்றேன். எனக்கு தெரியுது என் புருஷன் அன்பானவர், நல்லவர், அவர்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு தெரியுது, ஆனா என்னால முடியல. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்க, உண்மையாகவே இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில பல தேவ பிள்ளைகள் நன்மை செய்யணும்னு விரும்புவாங்க, ஆனா நன்மை செய்ய முடியாது. அதனால அவர்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய சோர்வு வரும். அதனால அவர்களுக்குள்ள தங்களை தாங்களே நொந்து கொள்ளுகிற இருதயம் இருக்கும். அதனால சில நேரம் செயல்பட மாட்டாங்க. இந்த சர்ச்சில் சண்டே கிளாஸ் ஊழியம் நீ செய்றியா? வேண்டானே. ஏ நீ நல்ல பிள்ளை செய்ப்பா, வேண்டானே. ஏன் வேண்டாம்? தனக்குள்ள பலப்படலை, அதனால செயல்பட முடியாம இருக்காங்க. இப்படி அநேகரை சொல்லலாம். அநேகர் ஆண்டவரை மனதார நேசித்தும் அவருடைய பிள்ளைகளா வாழணும்னு விரும்பியும் வாழ முடியாதபடி கட்டப்பட்டு இருக்கிறாங்க, சிறைப்பட்டு இருக்கிறாங்க. ஆகவேதான் இப்படிப்பட்ட சிறையிருப்புக்குள்ள இருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் தம்முடைய தூதனை கொண்டு தட்டி எழுப்புகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளையை, ஒருவேளை நீ ஏதாவது ஒரு காரியத்துல செயல்பட முடியாம இருக்கியா, சிறைப்பட்டு இருக்கிறியா, கட்டப்பட்ட நிலையில இருக்கியா, உனக்குள்ளே நொந்து கொண்டு இருக்கிறியா, மனசு உடைந்து போயிருக்கிறாயா? என் கர்த்தர் சொல்லுகிறார், வரும் நாட்களில் உன்னை தட்டி எழுப்புவேன், வரும் நாட்களில் உன்னை உயிர்ப்பிப்பேன், நீ மறுபடி ஊன்ற கட்டப்படுவாய், எழும்புவாய், பிரகாசிப்பாய், கர்த்தருடைய பலத்தினால் நீ எழுந்து ஓடுவாய். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஆகவே சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை பயன்படுத்த போகிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளிலும் கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை உயிர்ப்பிக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கட்டும். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில நன்மையை கொண்டு வரட்டும். அவர்களுக்குள் காணப்படுகிற சோர்வை எடுத்து போட்டு, அவர்களுக்குள் காணப்படுகிற பலவீனத்தை எடுத்து போட்டு, அவர்களுக்குள் காணப்படுகிற மதியினங்களை எடுத்து போட்டு உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்த போகிற தயவுக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறேன், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.